கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய்.
Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
Camera rolling, action.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
கோரப்பல் கொண்டவன் நீ, வீரத்தில் சிங்கம் நீ, விரவிலே வந்திடப்பா சண்டியரே நீ.
From Mix Station Crew.
வெட்டருவா பல பழக்க கண்ணு ரெண்டும் செவ செவக்க அங்காரமாய் ஆடி வராரே எங்களூர் சண்டியரே. கால் சலங்கை சல சலக்க வானங்கள் கிடுகிடுங்க அகிலமும் ஆண்டு வராரே எங்களூர் சண்டியரே. வெட்டருவா பல பழக்க கண்ணு ரெண்டும் செவ செவக்க அங்காரமாய் ஆடி வராரே எங்களூர் சண்டியரே. கால் சலங்கை சல சலக்க வானங்கள் கிடுகிடுங்க அகிலமும் ஆண்டு வராரே எங்களூர் சண்டியரே. சுத்தும் பூமியிலே ஒரு பாதி சண்டியரே, காக்கும் தெய்வமடா எங்களூர் சண்டியரே. பாம்பை துணையாக கையில் கொண்டு வந்தவர், வாக்கு தவறாத மீசக்கார சண்டியரு. தருவா பல பழக்க கண்ணு ரெண்டும் சவசவக்க அங்காரமாய் ஆடி வராரே எங்களூர் சண்டியரே. கால் சலங்கை சலசலக்க வானங்கள் கிடுகிடுங்க அகிலமும் ஆண்டு வராரே எங்களூர் சண்டியரே. பட்டருவா பல பழக்க கண்ணு ரெண்டும் சவசவக்க அங்காரமாய் ஆடி வராரே எங்களூர் சண்டியரே. கால் சலங்கை சலசலக்க வானங்கள் கிடுகிடுங்க அகிலமும் ஆண்டு வராரே எங்களூர் சண்டியரே. அடி மேலடி எடுத்து ஆடி இங்கே வராரு, அண்டங்களை காத்திடவே வேகமாக வராரு. வெள்ள குதிரையிலே கடலை தாண்டி வராரு, வெள்ளை ஆடை கட்டி வேட்டையாட வராரு. அடி மேலடி எடுத்து ஆடி இங்கே வராரு, அண்டங்களை காத்திடவே வேகமாக வராரு. வெள்ள குதிரையிலே கடலை தாண்டி வராரு, வெள்ளை ஆடை கட்டி வேட்டையாட வராரு. விஜருவா கையிலேந்தி சடசடன்னு வராரு, விஜருவா கையிலேந்தி சடசடன்னு வராரு. காலில் சலங்கையிட்டு சண்டியரு வராரு, காலில் சலங்கையிட்டு சண்டியரு வராரு. பட்டருவா பல பழக்க கண்ணு ரெண்டும் சவசவக்க அங்காரமாய் ஆடி வராரே எங்களோடு சண்டியரே. கால் சலங்கை சலசலக்க வானங்கள் கிடுகிடுங்க அகிலமும் ஆண்டு வராரே எங்களோடு சண்டியரே. கட்டருவா பல பழக்க கண்ணு ரெண்டும் சவசவக்க அங்காரமாய் ஆடி வராரே எங்களோடு சண்டியரே. கால் சலங்கை சலசலக்க வானங்கள் கிடுகிடுங்க அகிலமும் ஆண்டு வராரே எங்களோடு சண்டியரே. எல்லை காவல்கார நடை போட்டு வராரு, முரட்டு மீசக்கார உருமாறி வராரு. எரிக்கும் பார்வையோடு பிணிகள் ஓட்டி வராரு, ஏழை குறை தீர்க்க இடி போல வராரு. எல்லை காவல்கார நடை போட்டு வராரு, முரட்டு மீசக்கார உருமாறி வராரு. எரிக்கும் பார்வையோடு பிணிகள் ஓட்டி வராரு, ஏழை குறை தீர்க்க இடி போல வராரு. ஈசன் அருளாலே நாட்டை காக்க வராரு, ஈசன் அருளாலே நாட்டை காக்க வராரு. எங்க குலதெய்வம் சண்டியரு வராரு, எங்கள் குலதெய்வம் சண்டியரு வராரு. வெட்டருவா பல பழக கண்ணு ரெண்டும் சவ சவக்க அங்காரமாய் அடி வராரே எங்களூர் சண்டியரே. கால் சலங்கை சலசலக்க வானங்கள் கிடுகிடுங்க அகிலமும் ஆண்டு வராரே எங்களூர் சண்டியரே. வெட்டருவா பல பழக்க கண்ணு ரெண்டும் சவ சவக்க அங்காரமாய் ஆடி வராரே எங்களூர் சண்டியரே. கால் சலங்கை சலசலக்க வானங்கள் கிடுகிடுங்க அகிலமும் ஆண்டு வராரே எங்களூர் சண்டியரே. சுத்தும் பூமியிலே ஒரு பாதி சண்டியரு, காக்கும் தெய்வமடா எங்கள் ஊர் சண்டியரு. பாம்பை துணையாக கையில் கொண்டு வந்தவர், வாக்கு தவறாத மீசகார சண்டியரு. வெட்டருவா பல பழக்க கண்ணு ரெண்டும் சலசலக்க அங்காரமாய் ஆடி வராரே எங்களூர் சண்டியரே. கால் சலங்கை சலசலக்க வானங்கள் கிடுகிடுங்க அகிலமும் ஆண்டு வராரே எங்களூர் சண்டியரே.
உச்சிவானம் கொந்தளிக்க காற்றும் பிசு பிசுங்க சூளமுகம் காட்டிக்கிட்டு வாரா வாரா. எதிராளி மந்திரம் நிறைய போல தந்திரம் கொண்ட கொடிய வர சாய்க்க வரா. புலியா பாஞ்சு வரா, பூதத்தை அடக்க வரா, காட்டிலே சுத்தி வரா சாமி. வரா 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 வீரபத்ர வரானடா, சண்டி பூத பேய்கள் அடக்கி பூமி காக்க வரானடா.
ஆதி அந்தமெங்கும் வேத நூல்கள் எங்கும் இவனின் ஜாலகதை சொல்லும் பாரடா. ஊழல் சதி எங்கும் மாய்க்க பிறப்படுத்த வீரபத்திரன். ஆதி அந்தமெங்கும் வேத நூல்கள் எங்கும் இவனின் ஜாலகதை சொல்லும் பாரடா. ஊழல் சதி எங்கும் மாய்க்க பிறப்படுத்த வீரபத்திரன். ஒரு வானமுட்ட வசனம் பாருடா, இடிய முந்திக்கிட்டு வரான் பாருடா. இவனின் சித்தாந்தத்தில் இவனும் ஒன்னடா, பிடரிகளின் கதியும் மன்னடா.
ஆதி அந்தமெங்கும் வேத நூல்கள் எங்கும் இவனின் ஜாலகதை சொல்லும் பாரடா. ஊழல் சதி எங்கும் மாய்க்க பிறப்படுத்த வீரபத்திரன மிஞ்ச யாருடா? கட்டான உடம்புக்கார பாஞ்சி வந்தா முன்னால பஞ்சலோக முனிகள் எல்லாம் பணிஞ்சு மாட்டா தன்னால. காட்டாறு ஆலங்கடலும் பொங்கும் பேர சொன்னால சின கொண்ட சிங்கங்கோட ஒதுங்க மாட்டா பின்னால. விண்ணும் மண்ணும் கதி கலங்க சிங்கம் புள்ளியும் கொல்ல நடுங்க ஏவல் சேட்டையெல்லாம் பயந்தொதுங்க சாமி வராரையா. மரங்களும் பட படங்க மாய பூதங்களும் தலை வணங்க தீய சக்திகளை உடை தெரிய வீர வராரையா. எங்கையா பார்வை பட்டாலே பட்ட மரம் பூக்கும் தன்னாலே சிங்கம் போல் சீறி வந்தாலே சட்டை நெருங்காது முன்னாலே. மனதார நீயும் வணங்கிடு தீமைகள் சூழாது இவன் நாமம் சொன்னாலே. அந்தமெங்கும் வேத நூல்கள் எங்கும் இவனின் ஜாலகதை சொல்லும் பாரடா. ஊழல் சதி எங்கும் மாய்க்க பிறப்படுத்த வீரபத்திரன மிஞ்ச யாருடா? அநியாயத்தை கண்டு புட்டா தீப்பறக்கும் கண்ணுல தீய சக்தி மிஞ்சாதடா வீச்சருவா வீசுல காத்து சேட்ட தப்பாதடா வீரம் வச்ச குறியில பாசத்தோடு குறை கொடுத்தா வந்துடுவான் வரப்புல. அண்டம் பகிரண்டம் பிளவெடுக்க பஞ்சபூதங்களும் அடங்கி நிக்க சக்தி ரூபத்தில் சூளங்கொண்டு சாமி வராரையா. பொய்மை உலகத்தை கருவறுக்க உண்மை உலகத்தை காத்து நிக்க பத்து கரங்கள் கொண்டெழுந்து வீர வராரையா. பாவத்தின் நிழல் கண்டாலே தீ போலே உருமாறி வருவாரே. துன்பங்கள் நெருங்கி வந்தாலே காற்றாக பின் தொடர்ந்து காப்பாரே. ஏவலே நீயும் ஒதுங்கிடு உலகாலும் என் சாமி வாரார் என் முன்னாலே. சூலம் கொண்டு வா, இவனின் ஜாலகதை சொல்லும் மாறடா. நெருங்கும் பேரிகளின் கலியுமன்னடா.
உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை. தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கம் இல்லையே. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையேல் மண்ணோடு போய் நான் சேருவேன்.
உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான், உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான்.
பார்த்ததும் இரண்டு விழியும் இமைக்க மறந்து போச்சு. குரல கேட்டதும் பூவும் பாட்ட குயிலும் மறந்து போச்சு.
தொட்டதோ சிவப்பு சேலை இடுப்ப மறந்து போச்சு, இழுத்து சேர்த்ததோ பேச வந்ததில் பாதி மறந்து போச்சு.
சுந்தரி உன்னையும் என்னையும் பிரிச்ச காலம் போச்சு.
என் ராமனே உன்னை கண்டதும் வழுக்க வழுக்கலாச்சு.
உறவு தடுத்த போதும் உயிர் கலந்தாச்சு.
உனக்கு சேர்த்து தானே நான் விடும் மூச்சு.
லவ்வுல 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 விழுந்துட்டேன், எங்க கவல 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 மறந்துட்டேன். அவள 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 நினைச்சிட்டேன், இப்ப பகல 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 இரவ தொலைச்சிட்டேன். வெண்ணையில செஞ்ச செல்ல சென்னையில பார்த்தேன், அன்னையில இருந்து நான் என்னென்னப்போ ஆனேன். ஆனேனே ஆனேனே ஏதேதோ ஆனேனே, போனேனே போனேனே எங்கேயோ போனேனே. நீ சொல்ல போல இருக்கேன்னு சொல்ல முடியல, அடி சிலையெல்லாம் ஒன்ன போல வாசம் கொடுக்கல. ஒரு நதி போல இருக்கேன்னு எண்ண முடியல. நீ நடந்தாலே கடல் போல கூட்டம் தெருவுல. இங்க பெண்ணையும் ஆணையும் படைக்கிறது பிரம்மனோட வேலை. உன் மூக்கையும் கண்ணையும் படைக்கும் போது மூடில் இருந்தான் போல. என் காதல் சொல்ல வச்சுட்டா, என்ன மீனாக துள்ள வச்சுட்டா. என்னாச்சோ ஏதாச்சோ ஏதேதோ ஆயாச்சோ.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகும் ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வ துளி தம்பா நாம் படிக்கும் இதிகாசம். உன்ன போல பூமி இல்ல, உன்னை விட சாமி இல்ல. சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவோ, சொல்ல விட வேதம் இல்ல. கண்டிக்கும் உன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுளும் கூட நிகரில்ல. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகும் ஆகாசம்.
ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தச நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மீச வச்சு திப்பொரிய பொட்டு வச்சு கரிகால சோழன் போல கால் நடந்து வராரு. மனுநீதி மன்னனுக்கு மறுபுறப்ப வாராரு. தர்மராசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு. ஏ பஞ்சாலங்கூருக்கு கட்ட பொம்மை வாராரு, கடாரம் கொண்ட எங்க ரச ரசம் வாராரு. ஏ இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தேச நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மீச வச்சு பொரிய ஒட்டு வச்சு கரிகால சோழன் போல கால் நடந்து வராரு.
உழைக்கும்
கைகளே உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. ஆற்று நீரை தேக்கி வைத்து அணைகள் கட்டும் கைகளே, ஆண்கள் பெண்கள் மானம் காக்க ஆடை தந்த கைகளே, சேற்றில் ஓடி நாற்று நட்டு களை எடுக்கும் கைகளே.
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
கண்ணு வர போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கு சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
ஆமா. சாட்சிகளை செட்டப் பண்ணும் வேலை இங்கு இல்ல இல்ல, வக்கீலு பொய்ய சொல்லுற வாதம் இங்கு வந்ததில்லை, ஏடெடுத்து படிச்சதில்லை எவருக்கும் நீ குறைஞ்சதில்லை, வாக்கெடுப்பு நடந்ததில்லை எதிலும் எப்பவும் தோத்ததில்லை.
ஏய், இங்க நான் தான் கிங். நான் வச்சதான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் என் இஷ்டத்துக்கு அப்பப்ப மாத்திட்டே இருப்பேன். அது கப்சிப்புன்னு கேட்டு ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு ஏதாவது அடாவடி தலை பண்ண நினைச்ச உன்னை கண்ட துண்டமா வெட்டி கழிச்சு போட்டுடுவேன். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும். ஏய், ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.
யாரா தொட்டியில் தண்ணி ஊத்தி இருக்கிறது?
ஐயோ டேய் கொட்டக்காரன் ஓடுறே. மன்னிச்சிடுடா, தெரியாம வந்துட்டோம்னா.
வாடா, யாரு குட்டியில யாரா குதிக்கிறது? வாங்கடா. ஏய், இப்ப வரீங்களா இல்லையா? ஏய் வாடா. ஏய்
கபாலிடா.
டேய் தகப்பா, பணத்தை கொண்டா.
இருடா பொருடா, எங்கடா பாக்குற?
ஏடா வேலை செஞ்சு காசு கொடுக்க தேவையில்லையா? ஒப்பனா வேலை செய்வான்.
இருடா எடுத்தார.
ஏட்ரா ஏட்ரா பட்டாரு ஏட்ரா.
இந்தாடா டேய், பணம் பணமா பறக்கறான்.
ஏய், கொடுத்தத வாங்கிட்டு ஓடி போயிருங்க, இல்ல அதையும் முடிங்கிருவேன். போங்கடாங்கிற.
அவங்க சம்பளத்தை கொடுத்துறா, சம்பளத்தை பிடிக்காத கூலிய கஷ்டப்படுவாங்க.
யாருக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். உன் வேலை என்னமோ அதை மட்டும் தான் பார்க்கணும். ஓவரா பேசினா அடிச்சு சூளையில வச்சு எரி விட்டுருவோம் பாத்துக்க.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
ஏ நான் ஊன்னு சொன்னா தான்டா போடணும்.
ஏய் பாத்துப்பா, கரண்ட் அடிச்சிருப்பது.
ம் ம்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
குடிமகனே, பெருங்குடிமகனே, ரெடியா?
பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, எங்க பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, அந்த வானத்துக்கும் பூமிக்குமா வெற்றி கொடி பிடிக்கும் ஐயா வணக்கமுங்க. உங்க பாதம் பட்ட மண் எடுத்து நெத்தியில ஒட்டு வச்சா எல்லாம் ஜெயிக்குமுங்க. பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே. பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, எங்க பாசமுள்ள சூரியனே, முகம் தேயாத சந்திரனே, அந்த வானத்துக்கும் பூமிக்குமா வெற்றி கொடி பிடிக்கும் ஐயா வணக்கமுங்க. உங்க பாதம் பட்ட மண் எடுத்து நெத்தியில ஒட்டு வச்சா எல்லாம் ஜெயிக்குமுங்க. பாசமுள்ள சூரியனே, முகம் தேயா.
வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம்.
டேய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.
அவர் உருவம் பாரு எளிமை, அந்த எளிமைதானே அவருக்கு வலிமை. தலக எவரும் உழைச்சா உயர்ந்திடலாம் என்று எடுத்து காட்டுவது சினிமாதான். அதுக்கு யாருங்க சாட்சி? நாட வேறு யாரு நம்ம.